நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம போன செஷனில் மூலாதாரத்தை பற்றி நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஒரு செஷன் போட்டிருந்தோம். இப்போ அடுத்த சக்கரா, அதாவது சுவாதிட்டானம், ரெண்டாவது சக்கரா. இப்போ நம்ம வந்து பொதுவாக வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நல்லா சாப்பிட்றோம், நல்லா இது பண்ணுறோம், என்னமோ பண்ணுறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுவாதிட்டான சக்கரா தான். சுவாதிட்டானம் தான் என்ன பண்ணுதுன்னா சுவை, டேஸ்ட்டை வந்து என்ன பண்ணுது, க்ரியேட் பண்ணுறது என்னது, சுவாதிட்டானம் தான். அது மட்டும் இல்லை, சுவாதிட்டானம் வந்து நம்ம உடம்போட இந்த எலும்புகளோட கீழ் மூலாதாரத்தை நம்ம சொன்னோம்னா எலும்பு கடைசி எலும்புன்னு, அதிலிருந்து கொஞ்சம் மேலே, அதான் நம்ம மர்மஸ்தானத்துக்கு நேர் பின்னாடி உள்ள முதுகெலும்புன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அது வந்து சுவாதிட்டானத்துடைய உருப்படியான இடம். இன்னும் நம்ம சுவாதிட்டானத்தை நம்ம இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஜீவன் முதல்ல கருக்குள்ளே நுழையுதில்லை, அந்த நுழைவாயில் இது பார்த்திங்கன்னா சுவாதிட்டான சக்கரா தான். அப்போ இந்த நம்மளுடைய, அதாவது நம்ம யார் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னா, மூலாதாரத்தில் நம்ம கிடையாது. மூலாதாரம் வந்து பிரபஞ்சத்தோடு சேர்ந்தது. நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்னா இந்த சுவாதிட்டானத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லை, சுவாதிட்டானத்தில் உள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா உயிரை உள்ளே இழுக்கிறோம். உயிரை உள்ளே இழுக்கிறோம். நம்ம முகுலத்தின் வழியாக உயிரை உள்ளே இழுத்து வந்ததுக்கப்புறமா எனர்ஜி சிஸ்டம் நம்ம உணர முடியுது. எதெல்லாம் உணரணும், பிரபஞ்சத்தில் எல்லாத்தையுமே என்ன பண்ணுதுன்னா உணர முடியுது. எப்படியெல்லாம் உணர முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் தனியாக, சூரியன் தனியாக, ஒன்று ஒன்று. அப்போ அதோடைய சக்திகள்லாம் இழுக்கிறோம் உடம்புல. இழுத்தோம்னா அந்த சக்திகள்லாம் என்னவாதுன்னா நம்ம சுவாதிட்டானத்துலேருந்து வந்து நாடிகளாக மாறுது, நரம்புகளாக மாறுது. இப்போ நம்ம சொல்லுவோம் நரம்பெல்லாம் எங்கே இருக்குது, மூளையில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நரம்புகளுக்கும் மூலதனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாதிட்டான சக்கரா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கிட்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிட்னிங்கிறது நம்ம யூரின் மட்டும் போகுது அப்படின்னு நம்ம யூரினை மட்டும் தேக்கி வைக்க நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்மளோட உயிரையும் யார் தேக்கி வச்சுருக்கா, கிட்னி தான். உயிர் சக்தியவும் அதான் தேக்கி வச்சுருக்கு, உயிர் தன்மையவும் தேக்கி வச்சுருக்கு. இதனால தான் நம்ம கிட்னியை வந்து இப்போ கிட்னி, அதாவது ஹார்ட்டு நின்றுட்டா மனுஷன் இறந்து போயிட்டான்னு சொல்கிறோம். அப்படி இல்லை, கிட்னி போயிட்டா அவன் மொத்த வாழ்க்கையுமே அவனுக்கு என்னது ஃபால், முதல்ல எனர்ஜி போகும், எனர்ஜி போகும். அப்போ நம்ம உயிர் வாழ்கிறதுக்கூடிய இந்த ஜீவ எனர்ஜின்னு சொல்கிறோம்ல, ஜீவ சக்தின்னு சொல்கிறோம்ல, அது வந்து எங்கே இருக்குன்னா கிட்னியில் தான் இருக்குது. அது என்ன சுவாதிட்டான சக்கரால தான் இருக்குது. இப்போ நம்ம பல பேரை அதை அழைக்கலாம், உயிர் சக்கரம்னு அழைக்கலாம், உறவு சக்கரம்னு அழைக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிர் தங்கி இருக்கிறதும் சுவாதிட்டானம் தான். நம்ம சொல்கிறோம்ல உறவுகள், ஆண் பெண், ஆண் பெண் நிர்ணயிக்கப்படுற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் என்னது, சுவாதிட்டான சக்கரா தான். இப்போ நம்ம எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா அம்மா அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதிட்டானம் தான் என்ன இருக்குது, ஆரம்பமாக இருக்குது சொல்லுவாங்க. பொதுவாக எங்கே வேணாலும் அடி ஆனால் அடி வயிற்றுல அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடி வயிற்றுல அடித்தோம்னா என்ன ஆகும், உயிர் ஈஸியாக போயிடும். அது மட்டும் இல்லை, உணர்வுகள் உணர்ச்சிகள் மிகுந்த பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சுவாதிட்டான சக்கரம் தான். இப்போ நம்ம அன்பு, பாசம், பந்தம், நேசம், பக்தி அப்படின்னு சொல்கிறோம்ல, எல்லா கேரக்டரும் எங்கே உருவாகும்னா அதுவும் சுவாதிட்டானதில் தான். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம மூளையை, இப்போ நமக்கு ஒரு மூளை இருக்கா, மூளை மேலே இருக்குது. அந்த மூளையை நிர்ணயிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுவாதிட்டானம் தான். இப்போ மூலாதாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பிளட் கிரியேஷன் ஆகுது. பிளட் கிரியேஷனில் நம்ம தனியாக எலும்புன்னு சொல்கிறோமா, தனியாக எலும்புன்னு சொல்கிறோம்னா அந்த எலும்புடைய ஃபார்மேஷன் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது சுவாதிட்டானம். பிளட்டு எங்கேருந்து? மூலாதாரத்துலேருந்து. அப்போ எலும்பு இங்கேருந்து. அப்போ ரெண்டும் சேர்ந்ததை என்ன பண்ணுறாங்கன்னாக்கும் எலும்பு மஜ்ஜையாக உள்ளே மாறும். உள்ளே மாறி எலும்புக்குள்ளார அது உள்ளே இருக்கும், உள்ளே இருக்கும். பின் நம்ம சுவாதிட்டானத்தை பற்றி நம்ம நிறையா பேசணும்னு சொன்னால், ஸ்பிரிச்சுவல் இதில் நம்ம பேசணும்னு சொன்னால் அந்த சக்கரத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. மந்திரம் வம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலாதார சக்கரத்துடைய மந்திரம் பார்த்திங்கன்னா லம். அப்போ சுவாதிட்டான சக்கரத்துடைய மந்திரம் என்னது? வம். நம்ம பிரபஞ்சத்தை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ரீ சக்கரம்னு சொல்கிறோம். ஸ்ரீ சக்கரத்தை பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஆவரணம். ஏன்னா முதல் ஆவரணம் பூவரணம், அது மூலாதாரத்தோடு சேர்ந்தது. இது ரெண்டாவது ஆவரணம். இந்த ரெண்டாவது ஆவரணம் பார்த்திங்க அப்படின்னாக்கும் சர்வாச பரிபூரக சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்வாசம். சர்வாசம்னா இந்த பூமியில் நம்ம வாசம் பண்ணக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் வச்சிருக்கிறது என்னது, அந்த சர்வாச பரிபூர சக்கரம். அந்த சக்கரத்தோடு இது ரிலேஷன் ஆகுது. அந்த சக்கரத்தோட ரிலேஷன் ஆகுது. அதுக்கடுத்து நம்ம பஞ்சபூதங்களில் பார்த்தோம்னா இது வந்து நீர். நீர்னாலே மெமரி, நம்ம ஞாபக சக்தியெல்லாம் சொல்கிறோமா. அப்போ இதெல்லாம் எதை பேஸ் பண்ணுது? இந்த நீரை பேஸ் பண்ணுது, நீரை பேஸ் பண்ணுது. அப்போது நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா நீர் சத்து குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல என்ன வரும்? ஒரு மாதிரி எரிச்சல் வரும், வருமா? அப்புறம் மறதி வரும். வெயிலில் நல்லா அலைங்க என்ன தோணும்? வெயிலில் அலைஞ்சால் என்ன தோணும்? மயக்கமே வரும். என்னன்னா நம்ம சாகிறமே நிறைய பேர் இறந்தே போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா நீர் சத்து குறைஞ்சு போகிறதுனால. அப்போ நீர் சத்து தான் என்ன பண்ணுதுனாக்கா, நீர் தான் என்ன பண்ணுதுன்னா பிடிச்சி வைக்கிது, பிடிச்சி வைக்கிது. இப்போ இதுக்குன்னு முத்ராலாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம வியாதிகள் சொல்கிறோம்ல, இப்போ நம்ம சுவாதிட்டாலேருந்து என்னென்ன வியாதிகள்லாம் வரணும்னா கணவன் மனைவி உறவு கடையில் உள்ள நிறைய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இந்த சுவாதிட்டானத்தில் தான் உருவாகுது. இப்போ குழந்தை பிரச்சனைகள் உருவாகுதுன்னா அதுவும் என்ன பண்ணுது, சுவாதிட்டானத்தில் தான் உருவாகுது. இன்னும் நம்மளுடைய கேரக்டர், அதாவது குணநலன்கள், நம்ம நல்லவனாக இருக்கிறது, கெட்டவனாக இருக்கிறது, இந்த மாதிரி நிர்ணயம் போது எங்கே இருக்குது? இப்போ ஒருத்தனுக்கு அன்பு கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாசம் கிடச்சிருச்சு, அந்த சக்கரை ஃபுல்ஃபில் ஆகிடும். பாசம் கிடைக்கலன்னா அவனே என்ன ஆவான்? அக்ரெசிவ் ஆவான், பொசசிவ் ஆவான்.
யாரையும் அவனுக்கு என்ன பண்ணாது, பிடிக்காது. ஸோ நல்லதும் அதில் தான் இருக்குது, கெட்டதும் அது இருக்குது. அப்போது ஒரு நீர்ச்சத்து குறைஞ்சா என்ன ஏற்படும், கூடுனா என்ன ஏற்படும்? ஸோ இதை நம்ம சமநிலைப்படுத்துறதுக்கு ஒரு முத்ரா இருக்குது. அதுக்கு பேர் என்னது? நீர் முத்ரான்னு பேர். நம்ம சுண்டு வரலையும் பருவரலையும் வச்சோம்னா அந்த நம்ம சுவாதிட்டான சக்கரத்தில் உள்ள பிரச்சனை ஓரளவு தீரும். அது இன்னும் நிறையா இருக்குது. அதுக்கு சொல்லக்கூடிய தியானம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. இன்னும் பார்த்தோம்னா நம்ம ஆக்கின் சக்கரா இருக்குல்ல, ஆக்கின் சக்கரா வந்து அதிகமாக எதோட கனெக்ஷன் ஆகுதுன்னா சுவாதிட்டானில் தான் கனெக்ஷன் ஆகும். நம்ம மூலாதாரத்தை நினச்சி மூலாதாரத்துக்கு போக பார்ப்போம். ஆனால் இருந்தாலும் அதிகமாக அது எதில் கனெக்ஷன் ஆகும்னா ஆக்ஞை வந்து நம்மளுடைய சுவாதிட்டானில் தான் கனெக்ஷன் ஆகும். ஒருத்தனுக்கு சுவாதிட்டான சக்கரை வீக்குனால முதல்ல என்ன பிரச்சனை வரும்னா டேஸ்ட்டு தான். அவனுக்கு அவ்வளோவா டேஸ்ட்டு தெரியாது. ஒரு மனிதனுக்கு டேஸ்ட்டு தெரியலை அப்படின்னா அவனால் எதையுமே என்ன பண்ண முடியாது, விரும்பி சாப்பிட முடியாது. ஒன்ஸ் விரும்பி சாப்பிடலன்னு என்ன ஆகாது, உடம்புக்கு தேவையான ஜீவ எனர்ஜி வரும். அப்போ எல்லார் மேலேயும் கோபம் வரும், ஆத்திரம் வரும். இப்போ பிளட்டு வந்து மூலாதாரம் கிரியேஷன் ஆனாலும் அதில் வெள்ளை அணுக்கள் இருக்குல்ல, அப்போ நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது. இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி எதில் உருவாகுது? சுவாதிட்டான சக்கரை ரெண்டாவது சக்கரத்தில் உருவாகுது. அப்போது ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக வெள்ளை அணுக்களும் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடும். சுவாதிட்டான சக்கரம்னா வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிடும், உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி என்ன ஆகுது, குறைஞ்சி போகுது. இப்போ நம்ம பொதுவாக சுவாதிட்டான சக்கரத்தை வந்து நம்ம நல்லா வச்சுக்கணும்னு நினச்சோம்னா அதுக்குன்னு ஒரு கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு கலராகவே இருந்தால் உள்ளுக்குள்ளே நீர் சத்து நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். என்ன அதான் ஆரஞ்சு. அப்போது வெள்ளை கலரும் இருக்குது, சந்திரனுடைய எனர்ஜி இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் வெள்ளையும் சொல்லிக்கலாம். ஆனால் மெயினாக என்ன சொல்லணும், ஆரஞ்சு கலர் இது சுவாதிட்டானது. அப்போது இந்த ஆரஞ்சு கலராக உள்ள ஐட்டங்கள் நிறைய எடுத்தோம்னா சுவாதிட்டான சக்கரம் என்ன பண்ணும், நல்லாவே வேலை செய்யும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சக்கரங்களும் நம்ம ஐம்புலன்கள் ஒன்றோட ஒன்று கனெக்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம மூலாதாரத்தை எடுத்தோம்னா மூலாதாரம் மூக்கோட கனெக்ஷன். அப்போ மூலாதாரம் வீக்குன்னா வாசனை தெரியாது, வாசனை தெரியாது. அதே மாதிரி இப்போ சுவாதிட்டான சக்கரம் வீக்காக இருந்தால் இது நாக்கோட கனெக்ஷன். அதனால தான் என்னது, அதுக்கு டேஸ்ட்டு தெரியாது, டேஸ்ட்டு தெரியாது. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த இப்போ இந்த மாதிரி உணவுகளை, எந்த மாதிரி உணவுகள், ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம். நீர்ச்சத்துள்ள உணவுகள் என்னென்னலாம் இருக்குது, நம்ம நாட்டு காய்கறிகள் இருக்குல்ல, பீக்கங்காய், சுரக்காய், பூசணிக்காய், வெண்பூசணி, இது எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கிற ஐட்டம் போகிறோம். மங்குசம்பழம், நொங்கு, பதினி, இளநி, இது பூரா வந்து குளிர்ச்சியான ஐட்டங்கள், நீர் சத்து. இப்போ ஈவன் ட்ராகன் ஃப்ரூட் கூட சொல்கிறாங்க, நல்லா ஒயிட் கலராக இருக்குது. எதெல்லாம் ஒயிட்டாக இருக்கோ, ஓரளவு வலுவலுன்னு இருக்கோ, நம்ம அந்த மாதிரி பழங்கள்லாம் என்ன பண்ணலாம், நம்ம சுவாதிட்டான சக்கரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது மேனேஜ் ஆகும். இந்த மெமரிக்கெலாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஜீவன் குறையுது. இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்கிறீங்க, ஏன் ஒல்லியாக இருக்கிறீங்க? ஸ்கின்னு ட்ரை ஆகுது. ஏன்னா ஜீவன் என்ன ஆகுது, குறையுது.
எமோஷ்னல் ஃபீலிங்ஸு, இதயத்தில் வர எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் வந்து வெளிப்படும். இதில் வந்து வெளிப்படாது. இது நேரம் என்ன பண்ணுன்னா இதயத்துக்கு அனுப்பிச்சிடும். யார்? சுவாதி சக்கரை. அப்போ இதயம் என்னவாகும்? படபடப்பு, டென்ஷன். நம்ம அங்கேயே ஹார்ட்டுக்குள்ளே என்ன பார்த்தாலும் சரியாகாது. எங்கே சரி பண்ணணும்? சுவாதிட்டான சக்கரத்தில் சரி பண்ணணும். அப்போ அதுக்குன்னு சில தியானங்கள்லாம் இருக்குது. சுவாதிட்டான சக்கராக்குன்னா தியானங்கள் இருக்குது, பயிற்சிகள், ஆசனங்கள் இருக்குது. முத்ரா நான் சொன்னேன். இப்போ ஆசனங்கள் பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக சந்திர நமஸ்காரம் ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்கு? சுவாதிட்டான சக்கராவுக்கு. இப்போ சாயந்தரம் ஒரு சந்திர நமஸ்காரம் பண்ணோம்னா சுவாதிட்டான வீக்காகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பட் நம்ம சந்திர நமஸ்காரம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பே இல்லை. ரொம்ப பிஸியாக இருக்கும்ல, என்னை சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் பண்ணினோம்னா சுவாதிட்டானம் என்னவாகும்? நல்லா ஃபங்க்ஷனாக இருக்கும். நல்வாழ்த்துக்கள்.
இதுக்குள்ளே தியானம் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்ரீ சக்கரத்தோடெல்லாம் சேர்ந்து இருக்குது. அது பற்றிய விஷயங்களை நீங்கள் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயோ நேரடியாகவோ அல்லது நேரடியாக வந்தோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.